அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து ஸுரா அல் பஜ்ர் வலயாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக.
தொடர்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு ஜுபைர், முஜாஹித் போன்ற பலரது கருத்துப்படி 10 இரவுகள் என்பது துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 இரவுகளை குறிக்கிறது. அந்த இரவுகள் வணக்கங்களுக்கான மிகச்சிறந்த இரவுகள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விரவுகள் பற்றி கூறியுள்ளார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், நற்செயல்கள் செய்வதற்கு இந்த நாட்களை விட அல்லாஹுக்கு மிக விருப்பமான நாட்கள் கிடையாது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்போது இறை பாதையில் போராடச் செல்வதுமா என தோழர்கள் கேட்டார்கள். அவ்வேளையில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவர் தமது செல்வத்தோடு இறை பாதையில் போராடச் சென்று செல்வத்தையும் இழந்து அவரும் மரணிக்கிறார். அந்நிலை தவிர இறை பாதையில் போராடச் செல்லலும் இதற்கு சமனாக மாட்டாது என பதிலளித்தார்கள். ரமலான் மாதத்தின் இறுதி 10 இரவுகளை இது குறிக்கிறது எனவும் சில அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அவ்விரவுகள் வணக்கங்களுக்கான மிகச்சிறந்த இரவுகள் என்பதில் சந்தேகமில்லை. இரவுகளில் அதி உயர்ந்த இரவான லைலத்துல் கத்ர் அப்பத்து நாட்களிலேயே வருகிறது. வஷ்ஷஃஇ வல் வத்ர், இரட்டை மீதும் ஒற்றை மீதும் சத்தியமாக. இவ்வசனம் எதனை சுட்டுகிறது என்பது பற்றி பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. ஒற்றை என்பது இறைவனை குறிக்கிறது, ஏனெனில் அவன் தனித்தவன். இரட்டை என்பது படைப்பினங்களை குறிக்கிறது, காரணம் அவை இரட்டையாகவே இயங்குகின்றன. இது ஒரு சாராரின் அபிப்பிராயமாகும். இன்னொரு சாரார் இது தொழுகைகளை சுட்டுகிறது என்பர். ஏனெனில் தொழுகைகளில் மகரிப் போன்ற ஒற்றை ரக்காத்துக்களை கொண்ட தொழுகையும் லுஹர் அசர் போன்ற இரட்டை ரக்காத்தல் கொண்ட தொழுகைகளும் உள்ளன. துல்ஹஜ் மாதத்தின் யௌமுல் நஹ்ர், பலியிடும் நாள் எனப்படும் 10ஆம் நாளை இரட்டை எனும் பிரயோகம் குறிக்கிறது. அரஃபா நாள் என்ற 9ஆம் நாளை ஒற்றை என்ற பிரயோகம் குறிக்கிறது என வேறு சில அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் குறிக்கின்றனர். இவ்வாறு பல்வேறு கருத்துக்கள் இது பற்றி நிலவுகின்றன. வல்லைலி இதா யஸ்ர், செல்லும் இரவின் மீது சத்தியமாக. அல் குர்ஆன் பிரயோகித்துள்ள யஸ்ர் என்ற அரபு பதத்தையே செல்லும் என மொழிபெயர்த்துள்ளோம். யஸ்ரி என்ற சொல்லின் பொருள் இரவில் போகிறான் என்பதாகும். இங்கு அல் குர்ஆன் இரவை ஓர் உயிர் பொருளாக உருவகித்து அது செல்வதாக குறிக்கிறது. அதாவது இரவு இரவில் நடந்து செல்கிறது, பிரயாணப்படுகிறது என்கிறது அல் குர்ஆன். ஆம், பூமி முழுக்க இரவு தொடர்ந்து பயணிக்கிறது, பிரயாணம் செய்கிறது என விளக்குகிறது இவ்வழகிய பிரயோகம்.
அடுத்து வரும் வசனங்கள் இந்த சத்தியங்களில் ஆழ்ந்த கருத்துள்ளது என்பதை உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. ஹல் ஃபீ தாலிக கஸமுல்லதி ஹிஜ்ர். அறிவுடையோருக்கு இவற்றில் சத்தியம் செய்ய நியாயம் உள்ளது என ஏற்க முடிகிறதா? அறிவுள்ளோர்க்கு அவற்றில் சத்தியம் உள்ளதா என்பதுதான் இவ்வசனத்தின் நேரடி மொழிபெயர்ப்பாகும். அறிவுள்ளோர் இந்த சத்தியங்களை ஆராய்ந்து நோக்கும்போது இவற்றின் மீது சத்தியம் செய்ய நியாயமுள்ளது என்பதை புரிந்து கொள்வார்கள் என்பது இதன் பொருளாகும். அதாவது இவ்வசனம் இந்த சத்தியங்கள் குறித்து ஆராய்ந்து விளக்குமாறு தூண்டுகிறது. அப்போது சத்தியம் செய்வதன் பின்னணி நன்கு தெளிவாகும். சத்தியங்களின் பொருள் இப்போது தெளிவாகியது. இனி சத்தியங்கள் அனைத்தும் இணைந்து என்ன கருத்தை சொல்ல வருகின்றன, அது சூராவின் ஏனைய பகுதிகளோடு எவ்வாறு பொருந்திச் செல்கின்றது என்பதை நோக்குவது அவசியமாகும். அதிகாலை தொழுகை வணக்கத்திற்கான உன்னத நாட்களான துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 இரவுகள் அல்லது ரமலான் மாதத்தின் இரவு 10 இரவுகள் ஒற்றையாகவும் இரட்டையாகவும் அமையும் தொழுகைகள் என சத்தியங்கள் வணக்க வழிபாட்டை மையப்படுத்துகின்றன. இவ்வாறு மனித வாழ்வு ஆன்மீக அடித்தளத்தை கொண்டு அமைய வேண்டும் என இவ்வசனங்கள் உணர்த்துகின்றன. அடுத்து ஆன்மீக அடிப்படையற்ற சடவாத போக்கு கொண்ட சமூகங்கள் அல்லது நாகரிகங்களின் சீர்கேடுகளும் அழிவும் விளக்கப்படுவது சத்தியங்களின் கருத்தை விளக்குவதாக அமைகிறது. ஆன்மீக ரீதியாக உயர்ந்த மனிதர்களே மறுமையில் வெற்றி பெறுகிறார்கள் என சூரா இறுதிப்பகுதியில் விளக்குவதும் இதே கருத்து போக்கையே கொண்டுள்ளது. இவ்வாறு ஒரு சமூகத்தின் சீர்நிலைக்கும் அதன் வெற்றிக்கும் ஆன்மீக அடிப்படையில் அச்சமூகம் எழல் அவசியமானது என்ற கருத்தை சூரா இவ்வகையில் விளக்குகிறது. சத்தியங்கள் சுட்டும் ஒரு கருத்து இது. ஆனால் மௌலானா அபுல் அலா மௌதூதி இன்னொரு கோணத்திலிருந்து இச்சத்தியங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறார். அவர் சத்தியங்களின் நேரடி பொருளை அப்படியே ஏற்று விளக்குகிறார். அவை இன்னொரு கருத்தை சுட்டுகின்ற குறியீட்டு பிரயோகம் என்றவர் கருதவில்லை. அபுல் அலா மௌதூதி கீழ்வருமாறு தனது கருத்தை விளக்க ஆரம்பிக்கிறார். சூராவின் போக்கை நன்கு அவதானிக்கும் போது ஏற்கனவே வாத பிரதிவாதம் ஒன்று சென்று கொண்டிருப்பது தெளிவாகிறது. நம்பிக்கை கொள்ளாதோர் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை மறுத்து வருகிறார்கள். அத்தொடரில் இந்த சூரா இறங்குகிறது. இன்னின்ன பொருட்கள் மீது சத்தியமாக நான் சொல்பவை சத்தியத்தின் அடிப்படையில் அமைந்தவையே. நான் சொல்லும் இந்த சத்தியங்களின் உண்மை இருப்பது உங்களுக்கு தெளிவாகிறதல்லவா என சூரா கேட்கிறது. மௌதூதி தனது விளக்கத்தை தொடர்கிறார். சூராவை முழுமையாக நோக்கும்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நம்பிக்கை கொள்ளாதோருக்கும் இடையிலான விவாதம் மறுமையின் தண்டனை வெகுமதி பற்றியதே என்பது தெளிவாகிறது. இக்கருத்து பின்னணியிலேயே இந்த சத்தியங்களையும் நோக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.